இப்ப இன்றைக்கு வந்திருக்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இந்த தீர்ப்பு எதை சொல்லுதுன்னு சொன்னா, நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னா, ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு, சட்டப்பேரவையில நிறைவேற்றி தருகிற தீர்மானங்களை ஆளுநர் ஏன் கையெழுத்திட்டு ஒப்புதல் வழங்குவதற்கு மறுக்கிறார், இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முறையிடுகிற போது நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு குட்டு வைக்கிற வேலையை செய்கிறது. நீங்க பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்களாக இருக்கிறார் யாரு? ஆளுநர்கள். இப்ப முதலமைச்சர்களை வேந்தராக்க வேண்டும்ன்ற கோரிக்கை. ஆனா நீதிமன்றம் இந்த இடத்துல சட்ட ரீதியா சொல்லுது, இல்லைங்க வேந்தர் வந்து கவர்னராகத்தான் இருக்க முடியும், ஆனா இந்த கவர்னர்கள் அத்துமீறுறாங்க, எல்லை தாண்டி போறாங்க, இவங்க கல்வி கட்டமைப்பை சிதைக்க பாக்குறாங்க, இதை ஒருபோதும் ஏற்க முடியாது, அதனால துணைவேந்தர்கள் நியமனத்தை முதலமைச்சரே செய்யலாம். இந்த தீர்ப்புல அதை சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக இந்த தீர்ப்பை நான் புரிஞ்சுக்கிறேன். நீ யாரு தமிழகம்னு சொல்றதுக்கு? உனக்கு என்ன அந்த அதிகாரம் இருக்கு? நான் தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அப்போதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஓங்கி கன்னத்தில் அறைந்ததற்கு பிறகு திடீரென வருகிற ரவிக்கு இந்த மாநிலத்தை பற்றி என்ன கவலை? பீகாரை பற்றியே அவர் கவலைப்படாதவர், அவருடைய தாய் மண்ணான பீகார் குறித்து கவலைப்படாதவர் தமிழ்நாடு பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் யார் இந்த மாநிலத்தினுடைய கல்வி கட்டமைப்பை தீர்மானிப்பதற்கு? அவருக்கு என்ன நோக்கம்? அவருக்கு என்ன சிந்தனை வந்து விட போகிறது?
இந்த விவாத நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே.
த்ரீ சிக்ஸ்டி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது திராவிட இயக்க சிந்தனையாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு ஆளுநர் ரவிக்கு எதிராக உச்சநீதிமன்றத்திலிருந்து ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அதை திமுகவினர் பலரும் பல விதத்துல வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. என்ன தீர்ப்பு, எதனால இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது, அதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஆளுநர் தான் சுப்ரீமோ. ஆளுநர் நினைத்தால் தமிழ்நாடு அரசு நிறைவேற்றி தருகிற தீர்மானங்களை நிறுத்தி வைக்க முடியும். ஆளுநர் கிடப்பில் வைத்திருந்தால் அந்த தீர்மானம் நிராகரிக்கப்பட்டதாக பொருள். சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றி இருந்தால் கூட ஆளுநருடைய விருப்பு வெறுப்புக்கு உட்பட்டுத்தான் அவை நிறைவேற்ற வேண்டுமா இல்லையா என்பதை முடிவு செய்ய வேண்டும். இப்படியெல்லாம் கடந்த காலத்தில் தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக இருந்து கொண்டிருக்கிற ரவி அவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வந்தார். அதற்கு பாரதிய ஜனதா கட்சியும் ஆளுநருக்கு உச்சபட்ச அதிகாரம் இருக்கிறது, அவர் நினைத்தால் தமிழ்நாட்டு அரசை உலுக்கி பார்க்க முடியும் என்றெல்லாம் வானலாவ அவருக்கு அதிகாரம் இருப்பதை போல பேசினார்கள். ஆனால் மாநில சுயாட்சி பேசுகிற மாநிலம் என்கிற அந்த நிலையில் இருந்தும் சரி, ஆளுநருடைய அதிகார உச்சவரம்பு என்ன என்பதை உணர்ந்த ஒரே கட்சி இந்திய துணைக்கண்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் என்கிற அந்த நிலையில் இருந்தும் சரி, ஆளுநருக்கு இப்படிப்பட்ட அதிகாரங்கள் எல்லாம் இல்லை என்பதை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் அவற்றையெல்லாம் யாரும் காது கொடுத்து கேட்பதற்கு வலதுசாரிகள் தரப்பில் தயாராக இல்லை. இடதுசாரி சிந்தனையாளர்களும் எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களினுடைய முதலமைச்சர்களும் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரலுக்கு எத்தகைய வலிமை இருக்கிறது என்பதை உணர்ந்திருந்தார்கள். இதை அடுத்து தான் ஒவ்வொரு நிலையிலும் ஆளுநர் குட்டுப்பட்டு கொண்டே இருந்தார். ஏற்கனவே ஒரு தீர்ப்பு ஆளுநருக்கு தரப்பட்டது. என்ன சொல்லி தீர்ப்பு தந்தார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி கொடுக்கிற வேலையை ஆளுநர் செய்கிறார், எனவே ஆளுநர் தமிழ்நாட்டு முதலமைச்சரோடு உட்கார்ந்து பேசி சுமூக முடிவு எட்ட வேண்டும். இதுதான் நீதிமன்றம் சொன்ன வழிகாட்டு நெறிமுறை. அந்த வழிகாட்டு நெறிமுறையில ரொம்ப அழகா நீதிமன்றம் சொன்னது என்ன சொன்னாங்கன்னா, முதலமைச்சரை அழைத்து பேசி இருவரும் உட்கார்ந்து பேசி சுமூகமான முடிவு எடுக்கணும்னு. முதலமைச்சருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லை. இன்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு? ஆளுநருக்கு. ஆளுநர் தான் முதலமைச்சரை அழைத்து பேசணும். முதலமைச்சரை ஆளுநர் அழைத்தார். சென்னை மழை வெள்ள பாதிப்புகளை பார்வையிட்டுக் கொண்டிருந்த முதலமைச்சர் வர முடியாது என்று சொன்னார். இன்னொரு தேதியில் நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி முதலமைச்சருக்கு உகந்த தேதியில் ஆளுநர் அழைத்தார். அதற்கு முன்பு அந்த ஆளுநர் எந்த தொனியில பேசினாருங்கிறத தமிழ்நாடு பார்த்தது. அதன் பிறகு ஆளுநர் அழைத்த பிறகு போய் முதலமைச்சர் சந்தித்தார். அந்த தீர்ப்பே, அந்த வழிகாட்டு முறையே முதலமைச்சருக்குத்தான் அதிகாரம் இருக்கு என்பதை உணர்த்தியது. இப்ப இன்றைக்கு வந்திருக்கிற உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு, இந்த தீர்ப்பு எதை சொல்லுதுன்னு சொன்னா, நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிக்கிறது. என்ன உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னா, ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரம் இருக்கு, சட்டப்பேரவையில நிறைவேற்றி தருகிற தீர்மானங்களை ஆளுநர் ஏன் கையெழுத்திட்டு ஒப்புதல் வழங்குவதற்கு மறுக்கிறார், இப்படிக்கெல்லாம் பல பிரச்சனைகள் நீதிமன்றத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முறையிடுகிற போது நீதிமன்றம் இன்றைக்கு ஒரு குட்டு வைக்கிற வேலையை செய்கிறது. அதுல என்னன்னா, நிறைய செய்திகளை இந்த தீர்ப்புல சொல்லிட்டாங்க. இது இந்திய துணைக்கண்டத்துக்கு திசை காட்டுகிற தீர்ப்பு. ரொம்ப குறிப்பா அந்த தீர்ப்புல சொன்ன செய்திகள் எல்லாம் சொல்றேனே. ஆர்டிகல் இருநூறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸ்டேட் லெஜிஸ்லேட்டர் தான் பாஸ். ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தினுடைய சட்டப்பேரவை இருக்குல்ல, அதுதான் உச்சபட்ச அதிகார மையம். அதை தாண்டிய அதிகாரம் என்பது மாநிலத்துல யாருக்கும் கிடையாது.
இந்த விஷயம் ஆளுநர் அவர்களுக்கு தெரியாதா சார்?
இல்ல, ஆளுநருக்கு தெரிந்திருந்தாலுமே கூட அவர் தெரியாததை போல நடித்தார். அவர் என்ன நினைச்சாருன்னா, கடந்த காலத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமியை போல இந்த முதலமைச்சர் செயல்படுவார். ஏன்னா இடையில எடப்பாடி பழனிசாமி ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை சொன்னார். ஆளுநரோடு இணக்கமாக போய் இந்த சட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும், ஒப்புதல் பெற வேண்டும்னு சொன்னார். இந்த நீட்கான மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சார்ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
அதற்கு முன்பு ரம்மி மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிச்சார்ல தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். அப்ப அந்த ரம்மி விவகாரத்துல ரம்மி அதிபர்களை அழைத்து பேசினாரு. அந்த செய்திகள் எல்லாம் ஊடகங்களில் வெளியானது. அந்த மசோதாவுக்கு ஒப்புதல் தராமல் வைத்திருந்தார். அதன் பிறகு நீதிமன்றம் என்ன சொன்னதுன்னா, நீங்க உங்களுக்கு அந்த மசோதாவுல ஏதாவது குறை நிறைகள் இருப்பதாக உணர்ந்தாலோ, சட்ட ரீதியிலான சில கருத்துக்கள் தேவைப்பட்டாலோ தமிழ்நாடு அரசை அழைத்து பேசலாம்னு சொன்னோன்ன உடனே சட்ட அமைச்சரை அழைச்சார். அண்ணன் ரகுபதி போய் சந்தித்து பேசினார். இப்ப நீதிமன்றம் தொடர்ச்சியாக ஆளுநருக்கு சொல்லி வர செய்திய அவர் நன்றாக உணர்ந்திருப்பார் தானே. ஏன்னா அவர் வந்து இந்த இடையில கூட இந்த சங்கிகள் எல்லாம் ரொம்ப பெருமையாக பேசினார்கள். அவர் எழுபத்தி ஒன்பது பேட்சோ எழுபத்தி ஆறு பேட்சோ, ஓ அந்த பேட்சா, அவர் பெரிய ஆளாச்சே அப்படின்லாம் சொன்னாங்க இல்லையா? அது என்ன பேட்ச்னா ஐபிஎஸ் பேட்ச். அப்ப ஐபிஎஸ் படித்த ஒருவருக்கு இந்த சட்டம் குறித்தெல்லாம் புரிதல் இல்லையா? அவர் என்ன ரோசையா போல அரசியல் தலைவராக இருந்து ஆளுநராக வந்தவரா? இல்ல. அவர் அரசு அதிகாரியாக பியூரோகிரசியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை பார்த்து ஐபிஎஸ் நிலையிலிருந்து அதன் பிறகு எப்போது அவர் ஆளுநராக மாறி இருக்கிறார். அப்ப அவருக்கு சட்டத்தை பத்தி எவ்வளவு நல்லா தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சே இந்த தப்பை செய்தார். இப்ப நீதிமன்றம் ஒரு குட்டு வைத்ததா? அடுத்து நீதிமன்றம் மிக முக்கியமான ஒரு செய்திய சொல்றாங்க. இந்த செய்தியை நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு இருட்டு பகுதி இருக்குல்ல, இருள் சூழ்ந்த பகுதி இருக்குல்ல அரசியலமைப்பு சட்டத்துல, அதுக்கு ஒரு ஒளிப்பாய்ச்சி இருக்குன்னு தான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அது இருட்டு பக்கம்னு நான் சொல்றேன் அப்படின்னா, அரசியலமைப்பு சாசனத்துல ஒரு வரி குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆளுநர் வந்து எப்ப கையெழுத்து போட்டு கொடுக்கணும், சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படுகிற தீர்மானம் இருக்குல்ல, அதுக்கு எப்ப கையெழுத்து போட்டு கொடுக்கணும், அதனுடைய கால வரையறை என்னன்னா as soon as possibleன்னு சொன்னாங்க. As soon as possible அப்படின்னா எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக. இப்போ உங்களுக்கு விரைவாகன்னா அது பத்து நிமிடமா இருக்கலாம், எனக்கு விரைவாகங்கிறது ஒரு மணி நேரமா இருக்கலாம், இன்னொருவருக்கு விரைவாகங்கிறது ஒரு நாளா இருக்கலாம் இல்லையா? அந்த as soon as possibleக்கு என்ன வெளிச்சம், என்ன பொருள், அது கொடுக்கப்படல. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வரையறுக்குது. என்ன வரையறுக்குதுன்னு சொன்னா, ஒரு மாத காலத்துக்குள் நீங்கள் கையொப்பமிட வேண்டும். ஒரு மாத காலத்துக்குள் நீங்கள் கையொப்பம் இடவில்லை என்று சொன்னால் அதை ஆளுநர் நேரடியாக குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கலாம். குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததற்கு பிறகு அது சட்டமாக்கப்பட்டதா இல்லை ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டு என்ன முறை இருக்கிறது என்பதை மூன்று மாதத்துக்குள்ளாக மாநில அரசுக்கு மாநில அரசுக்கு தெரிவிக்க வேண்டும். ஒருவேளை இந்த சட்டத்தை நான் திருப்பி அனுப்புறேன்னு ஆளுநர் சொன்னால், மீண்டும் சட்டப்பேரவையில் இரண்டாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டால் அடுத்த ஒரு மாத காலத்துக்குள் அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டியது தார்மீக கடமை. இது தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த as soon as possible வெளிச்சம் கிடைச்சிருச்சா? என்ன வெளிச்சம் கிடைச்சிருக்கு? ஒரு மாத காலம் மினிமம் பீரியட், மேக்சிமம் பீரியட் மூணு மாச காலம். இப்ப இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும். இனிமே சட்டப்பேரவையில தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பிச்சா ஒரு மாதத்திலிருந்து மூன்று மாதத்துக்குள் அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். ஒப்புதல் அளிக்க மறுத்து திருப்பி அனுப்பினால் இரண்டாவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அனுப்பி வைக்கப்பட்டால் கையெழுத்திட்டு ஒப்புதல் தருவதை தவிர ஆளுநருக்கு வேறு வழியே இல்லை. ரூட்டு கிளியர் ஆச்சா? இன்னொரு வெளிச்சத்தை பாய்ச்சுது அந்த இருள் பகுதியில. என்ன இன்னொரு வெளிச்சத்தை பாய்ச்சுறாங்க அப்படின்னு சொன்னா, நீங்க பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர்களாக இருக்கிறார் யாரு? ஆளுநர்கள். இப்ப முதலமைச்சர்களை வேந்தராக்க வேண்டும்ன்ற கோரிக்கை. ஆனா நீதிமன்றம் இந்த இடத்துல சட்ட ரீதியா சொல்லுது, இல்லைங்க வேந்தர் வந்து கவர்னராகத்தான் இருக்க முடியும், ஆனா இந்த கவர்னர்கள் அத்துமீறுறாங்க, எல்லை தாண்டி போறாங்க, இவங்க கல்வி கட்டமைப்பை சிதைக்க பாக்குறாங்க, இதை ஒருபோதும் ஏற்க முடியாது. அதனால துணைவேந்தர்கள் நியமனத்தை முதலமைச்சரே செய்யலாம். இந்த தீர்ப்புல அதை சொல்றாங்க. ரொம்ப முக்கியமான தீர்ப்பாக இந்த தீர்ப்பை நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் தொடங்கி எல்லா பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை நியமிப்பதிலும் ஒரு மெத்தன போக்கை கடைபிடித்தவர் ரவி. அது மட்டுமல்ல, பல்கலைக்கழக துணைவேந்தர்களை தமிழ்நாடு அரசு அழைக்காமல் ஆளுநரே அழைத்து ஆலோசனை கூட்டங்களை எல்லாம் நடத்தினாரு. சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தரை அவர் அழைத்து பேசியதற்கு பிறகுதான் சேலம் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் ஒரு அறக்கட்டளையை பல்கலைக்கழகத்தினுடைய நிதியிலிருந்து தொடங்குறாரு. அதுல கிளாஸஸ் ரன் பண்றாரு. அது கேஸா ஃபைல் ஆகுது. கேஸா ஃபைல் ஆகி கன்விக்ட் ஆகிற அளவுக்கு போறாரு. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா ரவியினுடைய சபகாசம் கிடைத்ததற்கு பிறகு நடக்குது. அப்ப ரவிக்கும் இதற்கும் தொடர்பு இருப்பதாகத்தானே கருத வேண்டியிருக்கு. கல்வி கட்டமைப்பை முழுமையாக வேறு ஒரு தடத்துக்கு எடுத்துட்டு போற வேலையல்லவா ரவி செஞ்சார். இப்ப அதற்கு கடிவாளம் போட்டிருக்கமே. எனவே இந்த தீர்ப்பை நான் சுருக்கமாக எப்படி புரிந்து கொள்கிறேன் என்று சொன்னால், நம்பூதிரிபாட், அண்ணா, எஸ் ஆர் பொம்மை, கலைஞர், இப்படி மாநில சுயாட்சியினுடைய குரலை உயர்த்தி பிடித்த பல்வேறு தலைவர்களினுடைய உரிமை கோரலுக்கு இப்போது முழுமையான பேட்டன் ரைட்ஸ் கிடைச்சிருச்சு, அப்ரூவல் கிடைச்சிருச்சு. இந்த அப்ரூவலை பெற்றுத்தந்த பெருமைக்குரிய முதலமைச்சராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திகழ்கிறார். எனவே இந்த தீர்ப்பு ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
கண்டிப்பா இதற்கு முன்னாடி இருந்த எந்த ஆளுநருக்கும் இந்த மாதிரியான தீர்ப்பு வந்து எட்டப்படவே இல்லை. இதுதான் முதல் முறையாக இந்த ஆளுநருக்கு rn ravi அவர்களுக்கு தான் இந்த மாதிரியான தீர்ப்பு வந்திருக்கிறதையும் நம்ம பாக்குறோம்ல சார்.
ஆமா, அதுல என்ன ரொம்ப குறிப்பா அப்படின்னா, இந்த ஆளுநர் அத்துமீறியதை போல வேற எந்த மாநிலத்தினுடைய ஆளுநரும் அத்துமீறவில்லை என்பதையும் நீங்க புரிஞ்சுக்கணும். சென்னாரெட்டி ஒரு பேரலல் கவர்னரன்ஸா ரன் பண்ணார் மேடம். ஜெயலலிதா அம்மையாருக்கும் அவருக்கும் பிணக்கு இருந்தது. ஜெயலலிதா அம்மையார் நேரடியாக ஆளுநரை எதிர்த்தார். அதற்கு பல்வேறு நெருக்கடிகள், பல்வேறு அரசியல் காரணங்கள் சென்னாரெட்டியால் சொல்லப்பட்டன. அதெல்லாம் கடந்த காலத்தினுடைய செய்தி. ஆனா சென்னாரெட்டி எந்த இடத்திலையும் அரசுக்கு இடையூறாக நடந்துக்கல. அவருடைய அதிகார மையத்துல சில சில விஷயங்கள்ல அத்துமீறினாரே தவிர அரசுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற வேலையை அவர் செய்யல. அரசினுடைய கட்டமைப்பை சிதைக்கிற வேலையை அவர் செய்யல. ஆனா இந்த ஆளுநர் அதை செய்தார். செய்தது மட்டும் இல்லாம இவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, எனக்கு வந்து ஒரு வீட்டோ அதிகாரம் இருக்கு. என்ன அது வீட்டோ அதிகாரம்? தமிழ்நாட்டினுடைய பெயர் தமிழ்நாடு, அதான கெசட்ல.
அண்ணா தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்சுட்டார்ல, அப்ப அரசு வந்து தமிழ்நாடுன்னு ஒரு மாநிலத்துக்கு பெயர் சூட்டிருச்சு. நீ யாரு தமிழகம்னு சொல்றதுக்கு? உனக்கு என்ன அந்த அதிகாரம் இருக்கு? நான் தமிழ்நாடுன்னு சொல்ல மாட்டேன்னு சொன்னார். அப்போதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஓங்கி கன்னத்தில் அறைந்ததற்கு பிறகு அதன் பிறகு மாற்றிக்கொண்டு அடுத்த அழைப்புதலில் தமிழ்நாடு என்று அச்சிட்டார். அப்போ இவருக்கு ஏதோ ஒரு வீட்டோ அதிகாரம் இருப்பதை போல காட்டிக்கிட்டே இருந்தார்ல, இந்த வீட்டோ அதிகாரம் இல்லை என்பதை இந்த தீர்ப்பு உணர்த்திருச்சுங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்படியெல்லாம் வேறு எந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராவது செயல்பட்டு இருக்கிறாங்களான்னு கேட்டா இல்ல. மாநிலத்தினுடைய பெயரை மாற்றுவதற்கு யாருக்காவது துணிச்சல் வருமா? நீங்க சட்டப்பேரவையில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இந்த மாநிலத்தினுடைய பெயரை மாற்றிவிட்டு பேரறிஞர் அண்ணா சொன்னார், என்னால் முடிந்ததை நான் செய்து விட்டேன், இனி டெல்லி தன்னால் ஆனதை பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொன்னார். எவ்வளவு பெரிய கொள்கை முழக்கத்தை அண்ணா அன்றைக்கு செய்து காட்டிவிட்டு இப்படி ஒரு அறைகூவலை அவரால் விடுத்திருக்க முடியும்? அப்படி ஒரு அறைகூவலை விடுத்த அந்த அண்ணாவினுடைய இயக்கம் இன்றைக்கு அதிகாரத்தில் இருக்கிற போது, அந்த அண்ணாவினுடைய தம்பிமார்கள் எதிர்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் வீற்றிருக்கிற போதே ஒரு ஆளுநரால் இப்படி செய்ய முடியும் என்று சொன்னால், இப்படிப்பட்ட மோசமான ஆளுநருடைய செயல்பாட்டுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு தானே வரணும். அதனாலதான் நான் சொன்னேன், உச்ச நீதிமன்றம் தன்னுடைய உச்சபட்சமான அதிகாரம் நூத்தி நாற்பத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த பயன்படுத்துறதுக்கு பின்னால என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவையினுடைய மசோதாவை எல்லாம் நிராகரிப்பதற்கு தனக்கு ஒரு வீட்டோ அதிகாரம் இருப்பதாக ஆளுநர் கருதி கொண்டிருந்தார்ல, அந்த வீட்டோ அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை. நான் முன்பே குறிப்பிட்டதை போல ஆர்டிகிள் இருநூறை கோடிட்டு காட்டி ஸ்டேட் லெஜிஸ்லேட்டர் தான் பாஸ் என்பதை இன்றைக்கு இந்த தீர்ப்பு உணர்த்தி இருக்கிறது. வேறு எந்த ஆளுநருக்காகவும் இந்த தீர்ப்பு கொடுக்கப்படவில்லை, தமிழ்நாட்டினுடைய ஆளுநருக்காகத்தான் கொடுக்கப்பட்டது. அவருடைய அத்துமீறலுக்கு கடிவாளம் போடப்பட்டது. ஆனால் இது இந்தியாவில் இருக்கிற எல்லா ஆளுநருக்கும் பொருந்துகிற தீர்ப்பு என்பதை உச்சநீதிமன்றம் தன்னுடைய நிலைப்பாட்டின் மூலமாக உணர்த்தி இருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா என்னதான் இந்த தீர்ப்பு வந்து ஆளுநருக்கு எதிரான தீர்ப்பா இருந்தாலும் கூட அவருடைய பதவி காலம் முடிந்து ஆறு மாதங்களாக அவர்தான் ஆளுநரா, தமிழ்நாட்டுக்கு அவர்தான் ஆளுநரா திகழ்கிறார். இப்போ அந்த ஆளுநர் பதவிக்கு நீங்க என்ன சொல்ல வருகிறீங்க? வேற யாரும் வந்தாலும் இந்த மாதிரியான நடவடிக்கை நடக்காம இருப்பதற்கு இப்ப வந்து வேந்தர் பதவியை முதலமைச்சர் ஏற்றிருக்காங்க. இப்ப அவருக்கு இருக்க வேண்டிய வேலைப்பாடுகளே அதிகமான சூழ்நிலையில் இது மேலும் ஒரு ஒரு பணிச்சுமையா தானே முதல்வர் அவர்களுக்கு இருக்கும். இதை வந்து முதல்வர் அவர்கள் எப்படி சரிவர செய்வார்?
முதலமைச்சருக்கு எந்த பணிச்சுமையும் கிடையாது. நீங்க ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க அதிகாரம் என்பது முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. நியாயமாக பல்கலைக்கழகத்தினுடைய கட்டமைப்புகளை உருவாக்கியது யார்? மாநில அரசுகள் தானே. நீங்க திமுகவுக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்க வேணாம், அண்ணா திமுகவுக்கு அந்த கிரெடிட்டை கொடுக்க வேணாம். இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சிகள். அண்ணா பல்கலைக்கழகம் உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் இந்த அண்ணா பல்கலைக்கழகம் பொறியியல் மாணவர்களை உருவாக்குவதற்காக சீரிய சிந்தனையில் உருவாக்கப்பட்ட பல்கலைக்கழகம். அதனுடைய அடிச்செங்கலில் இருந்து இன்றைக்கு அந்த பல்கலைக்கழகத்துக்குள் இருக்கக்கூடிய அனைத்து நவீன வசதிகளும் யாருடைய சிந்தனையில் உதித்தவை என்று சொன்னால் மாநில அரசினுடைய சிந்தனையில் உதித்தவை, மாநில அரசினுடைய நிதி, மாநில அரசினுடைய தொலைநோக்கு திட்டம், இவைதான் இன்றைக்கு அண்ணா பல்கலைக்கழகமாக செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை, ஏன் பல லட்சக்கணக்கான மாணவர்களை அது இன்றைக்கு உலகம் முழுவதும் உயர்த்தி இருக்கிறது. இது அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு மட்டுமல்ல, எல்லா பல்கலைக்கழகங்களுக்கும் பொருந்தும். அப்போ என்னுடைய உழைப்பு, என்னுடைய இடம், என்னுடைய சிந்தனை, ஆனால் அங்க இருக்கக்கூடிய அதிகாரம் யார் கையில இருக்கும்னா, நான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பேன், எனக்கு மக்கள் வாக்களிச்சிருப்பாங்க, ஆட்சி அதிகாரத்தை எனக்கு தந்திருப்பாங்க. ஆனா நான் உருவாக்கிய பல்கலைக்கழகத்துல துணைவேந்தரை நான் நியமிக்கிறதுக்கு நான் ஆளுநருக்கு பரிந்துரை செய்யணும். ஆளுநர் இது சம்பந்தமா ஒரு சர்ச்சிங் கமிட்டி போடுவார், தேடுதல் குழு போடுவார். அதுல அஞ்சு பேர் வந்தாங்கன்னா ஒருவரை ஆளுநர் முடிவெடுப்பார். அப்ப முதலமைச்சருக்கு என்ன ரோலு? யார் இங்க முதலமைச்சர்? முதலமைச்சருக்கு என்ன அதிகாரம் இருக்கு? முதல்ல இது தவறு இல்லையா? இப்படி ஒரு நடைமுறை இருப்பதே மக்களாட்சி தத்துவத்துக்கு எதிரான செயல்பாடு இல்லையா? இதை இவ்வளவு நாள் விட்டு வைத்திருந்ததே தவறு இல்லையா? அதைத்தான் இன்றைக்கு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். முதல்வருக்கு எந்த பணிச்சுமையும் இல்லை. ஏன்னு சொன்னா முதலமைச்சர் இந்த செயல்களை எல்லாம் செய்வதற்குத்தான் அந்த நாற்காலியிலே உட்கார்ந்து இருக்கிறார். நீங்க நல்லா ஒரு செய்தியை புரிஞ்சுக்கணும். உயர்கல்வித்துறை என்று ஒரு துறை இல்ல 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 நான் தான் சொல்ல வரேன் நான் தான் சொல்ல வரேன் உயர்கல்வித்துறை என்று ஒரு துறை உருவாக்கப்பட்டு அந்த துறைக்கு ஒரு செயலாளர், அந்த துறைக்கு ஒரு அமைச்சர் வந்ததற்கு பிறகு முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டில் அந்த துறை இயங்குது இல்லையா?
இருந்தாலும் ஆளுநர் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் தானே சார் அது.
அப்ப அந்த துறை செய்ய வேண்டிய வேலையை இவ்வளவு நாள் யார் செய்துகிட்டு இருந்தா? ஆளுநர் செய்துகிட்டு இருந்தார். இப்போ முதலமைச்சரினுடைய கட்டுப்பாட்டுக்கு அது வந்திருக்கு. முதலமைச்சர் இனிமேல் அதை செய்து முடிக்க போகிறார். இதுல எந்த பணிச்சுமையும் இல்லை. இன்னொன்னு, முதலமைச்சர் இதை செய்ய முடியுமா? நிச்சயமாக முதலமைச்சர் தான் செய்ய முடியும். ஏன்னா நான் சொன்னதை போல இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்பட்டது இப்படிப்பட்ட முதலமைச்சர்களால் தான். நீங்க எல்லா முதலமைச்சரையும் எடுத்துக்கங்க, நான் கலைஞர், ஸ்டாலின், ஜெயலலிதா, எம்ஜிஆர் இப்படியெல்லாம் சொல்ல வரவில்லை. எல்லா முதலமைச்சர்களுக்கும் பொருந்தும். ஒரு மாநிலத்தினுடைய கல்வி கட்டமைப்பை நிர்மாணித்த பெருமை அந்த மாநிலத்தில் முதலமைச்சர்களாக இருந்தவர்களை சாரும். முதலமைச்சர்களாக இருந்தவர்கள் அப்படிப்பட்ட கட்டமைப்பை உருவாக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு இது பொருந்தாது. ஏனைய எல்லா முதலமைச்சர்களுக்கும் பொருந்தும். அப்ப முதலமைச்சர்கள் தானே இதுல முடிவெடுக்கணும். டிசிஷன் அத்தாரிட்டி முதலமைச்சராகத்தானே இருக்கணும். ஏன்னா அவருக்கு தானே சார் அக்கறை இருந்தது, அவருக்கு தானே அந்த ஆர்வம் இருந்தது. தன்னுடைய மாநிலத்தினுடைய மாணவர்கள் கல்வியில் சிறக்க வேண்டும் என்கிற சிந்தனை அந்தந்த முதலமைச்சர்களுக்கு தானே இருந்தது. திடீரென வருகிற ரவிக்கு இந்த மாநிலத்தை பற்றி என்ன கவலை? பீகாரை பற்றியே அவர் கவலைப்படாதவர், அவருடைய தாய் மண்ணான பீகார் குறித்து கவலைப்படாதவர் தமிழ்நாட்டை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? அவர் யார் இந்த மாநிலத்தினுடைய கல்வி கட்டமைப்பை தீர்மானிப்பதற்கு? அவருக்கு என்ன நோக்கம்? அவருக்கு என்ன சிந்தனை வந்து விட போகிறது? நான் இன்னொன்னையும் கேட்கிறேன், ரொம்ப எளிதாகவே கேட்கிறேன். என்னுடைய அப்பாவுக்கு என்னை குறித்த அக்கறையோ ஆர்வமோ இல்லாது போகும் என்று நீங்கள் கருதுவீர்களானால் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்னை பற்றி என்ன ஆர்வமும் அக்கறையும் வந்துவிடும் என்று நான் கேட்கிறேன். இது தவறு இல்லையா? என்னை பற்றி என்னை ஆளாக்கி என்னை வளர்த்தவருக்கல்லவா என்னை பற்றிய அக்கறை. இந்த பல்கலைக்கழகத்துக்கு யார் துணைவேந்தராக வந்தால் இந்த பல்கலைக்கழகம் சிறக்கும். அண்ணாவின் பெயரால் பல்கலைக்கழகம். அண்ணா யார் என்று தெரியும், அண்ணாவினுடைய கொள்கை என்ன என்று தெரியும், அண்ணா எந்த தத்துவத்துக்காக தன்னுடைய வாழ்நாள் இறுதி மூச்சு வரை போராடினார் என்பது தெரியும். பாலகுருசாமி துணைவேந்தராக வருகிறாரு. யார் பாலகுருசாமி? இன்றைக்கு பாலகுருசாமி யார் என்பதை தமிழ்நாடு அறிந்து வைத்திருக்கிறதே. அண்ணாவின் பெயரால் இருக்கிற பல்கலைக்கழகத்துக்கு பாலகுருசாமி துணைவேந்தராக வருவதா? தந்தை பெரியார் பெயரால் பல்கலைக்கழகம். இங்கு இருக்கக்கூடிய மகளிரெல்லாம் விமானம் ஓட்ட வேண்டும் என்று அன்றைக்கே பேசியவர் தந்தை பெரியார். அப்படிப்பட்ட தந்தை பெரியாரினுடைய பெயரால் இயங்குகிற பல்கலைக்கழகத்துக்கு வலதுசாரி சிந்தனையாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள் படிக்கக்கூடாது, அடுப்பங்கரையிலேயே இருக்க வேண்டும் என்று சொன்ன சூத்திரன் மகன் கல்வி வேண்டும் என்று கேட்டால் அவனுடைய காதில் ஈயத்தை காய்ச்சி ஊத்து என்கிற தத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒருவர் துணைவேந்தராக வருகிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதெல்லாம் எதன் பொருட்டு நடந்தது? ஆளுநர் கையில் அதிகாரம் இருந்ததால் நடந்தது. முதலமைச்சர்கள் கையில் அதிகாரம் இருந்திருந்தால் இப்படி செய்திருக்க முடியுமா? இப்படி ஒருவரால் இயங்கி இருக்க முடியுமா? கொள்கை கோட்பாடுகளுக்கு நேர் எதிரானவர்களை கொண்டு வந்து அந்த நாற்காலியில் அமர வைத்திருப்பார்களா? எனவே இப்போது மகத்தான வாய்ப்பை நீதிமன்றம் தந்திருக்கிறது. நீதிமன்றம் தந்திருக்கிறது என்பதை தாண்டி முதலமைச்சர் அந்த தீர்ப்பை பெற்று வந்திருக்கிறார். இனிதான் இந்த கல்வி கட்டமைப்பு செம்மைப்படுவதற்கு, செழுமைப்படுத்துவதற்கு இன்னும் நான் சொல்கிறேன், முதலமைச்சர் கையில் தான் இந்த நாட்டினுடைய அதிகாரம் முழுமையாக இருக்கிறது என்பதற்கு இனி தமிழ்நாடு திசை காட்டப் போகிறது. அந்த திசையில் தான் இந்திய துணைக்கண்டம் பயணிக்கும்.
கண்டிப்பா. இப்போ வந்து தமிழ்நாட்டுல ஏற்பட்ட இந்த மாற்றத்து மாற்றம் மாதிரி மத்த மாநிலங்களையும் இதே மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? இல்ல அப்படின்னா இப்போ இவங்க பின்பற்ற வழிமுறைகளை மற்ற மாநிலங்கள் பின்பற்றுவதற்கு சாத்தியம் இருக்கிறதா சார்?
உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது இந்திய ஒன்றியம் முழுமைக்கும் பிரதிபலிக்கும். அந்த தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டும் தரப்பட்டிருக்கிற தீர்ப்பு அல்ல.
கண்டிப்பா.
இங்க M K Stalin versus R N Ravi அல்ல கேஸ், முதலமைச்சர் விசஸ் ஆளுநர். நீங்க அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். இங்க வந்து பேரலல் கவர்னரன்ஸ் ரன் பண்ற ஆளுநருக்கும் ஒட்டுமொத்த அதிகாரத்தையும் கையில் வைத்துக் கொண்டு எனக்கு யார் நீ அதிகாரம் போடுவதற்கு, எனக்கு யார் நீ உத்தரவு உத்தரவு போடுவதற்கு என்று கேட்கிற முதலமைச்சருக்கும் ஆளுநருக்குமான டிஸ்பியூட் இது.
ம்.
இப்ப இந்த கேஸ் வந்து கவர்னர் விசஸ் சீஃப் மினிஸ்டர், அப்படித்தானே நீங்க புரிஞ்சுக்கிறீங்க? அப்ப சீஃப் மினிஸ்டர்னா not only for Tamil Nadu, Tripura, Assam, Bihar, Meghalaya, Andhra, Telangana, all the states, எல்லா மாநிலங்களுக்கும் இது பொருந்தும். ஆனா இதுல சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் ஒரு செய்தி இருக்கு. முதுகெலும்பு இருக்கிற முதலமைச்சர்களுக்கு இது பொருந்தும். எடப்பாடி பழனிசாமியான முதலமைச்சராக இருந்தால் அது பொருந்தாது. ஏன்னா பன்வாரிலால் புரோஹித் ஆய்வு கூட்டங்களுக்கு புறப்பட்டு மாநிலம் முழுமைக்கும் போறாரு. கைகட்டி வாய் பொத்தி வேடிக்கை பார்த்து கொண்டு அமைதியாக இருந்தார் இந்த நாட்டில் இருந்த முதலமைச்சர். அவருக்கு பெயர் எடப்பாடி பழனிசாமி. அன்றைக்கு ஒரு எதிர்க்கட்சி தலைவர் நெஞ்சுரத்தோடு எதிர்ப்பு குரலை பதிவு செய்து மரியாதையா போய் ராஜ்பவன்ல உள்ளார இருந்து உனக்கு உண்டான வேலையை செய்யி, இனி இந்த மாதிரியான வேலையை செஞ்சா தமிழ்நாட்டு தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தும்னு சொன்னாரு. இன்னொரு தலைவர் நீ பன்வாரிலால் புரோஹிதா புரோக்கரான்னு கேட்டாரு. பன்வாரிலால் புரோஹிதா புரோக்கரான்னு கேட்ட தலைவருக்கு பேர் வைகோ, அவருடைய கட்சி மறுமலர்ச்சி திமுக. நீ கிண்டியில இருக்கிற ஆளுநர் மாளிகைக்குள்ள போய் உன் வேலையை செய்ய, தமிழ்நாடு தன்னுடைய தன்மையை வெளிப்படுத்தும்னு எச்சரிக்கை விடுத்தார்ல, அந்த எதிர்கட்சி தலைவருக்கு பெயர் மு க ஸ்டாலின், இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இப்ப புரியுதா யார் இதை சொல்ல முடியும், யார் இதை சொல்ல முடியாதுன்னு? தீர்ப்பு இந்தியா முழுமைக்கும் பொருந்தும். காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சாசனத்தை ஏற்றுக் கொண்டிருக்கிற, இந்தியாவினுடைய ஒருமைப்பாட்டை இறுக பற்றி கொண்டிருக்கிற, இந்திய துணைக்கண்டத்தில் அங்கம் வகிக்கிறோம் என்று சொல்கிற இந்தியா is federation என்ற அண்ணல் பாபா சாஹிப் அம்பேத்கர் யாத்து தந்தாரே, அந்த பெடரேஷனுக்குள் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் பொருந்தும். ஆனால் யார் செயல்படுத்த முடியும் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை போல முதுகெலும்பு இருக்கிற முதலமைச்சரால் செயல்படுத்த முடியும். முதுகில் எலும்பே இருக்கிறதா இல்லையா என்கிற சந்தேகத்திற்குரிய எடப்பாடி பழனிசாமி போன்ற முதலமைச்சர்களால் இதை செயல்படுத்த முடியாது.
இப்போது இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல பல விவரங்களை தெளிவாக எடுத்துரைத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.